வணக்கம். மருத்துவ முதுநிலை படிப்பிற்கான நீட் தேர்வினை இன்று நடைபெறுகின்ற நிலையில் மத்திய அரசு அந்த தேர்வினை ஒத்திவைத்திருக்கிறது. மூன்று மாதங்களாக மா மாணவர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு மாநிலம் விட்டு மாநிலம் தேர்வு மையங்களை தேடி அலைந்து அங்கே தங்கி இன்று காலை அந்த தேர்வினை எழுதுவதற்கு தயாராக இருந்த நிலையில் திடீரென்று மத்திய அரசு இந்த தேர்வினை தள்ளி வைத்திருக்கிறது. இதை மிக வன்மையாக கண்டிக்கிறோம். மாநிலம் மட்டும் மாநிலம் சென்றவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? தயார் நிலையில் இருந்த மாணவர்களுடைய எண்ணங்கள் மாறுபடுகின்றன. இந்த நீட் தேர்வை நாடு முழுவதும் பலர் எதிர்ப்பதும் பலர் ஆதரிப்பதுமாக இருக்கின்ற நிலையில் மத்திய அரசு ஏன் இந்த நீட் தேர்வை தள்ளி வைக்க வேண்டும்? நீட் தேர்வில் நடைபெறுகின்ற முறைகேடுகளை கண்டறிந்து அந்த முறைகேடுகளை நடத்தியவர்களை நிரந்தரமாகவே அப்புறப்படுத்த வேண்டும். அதை விட்டுவிட்டு இன்று நடைபெற இருந்த நீட் தேர்வை தள்ளி வைத்த காரணத்தினால் மாணவருடைய மனநிலை பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களே இந்த நீட்டை ஆதரித்தவர்கள் கூட எதிர்க்கின்ற நிலைக்கு வந்து நிற்கின்றார்கள். ஆகவே மத்திய அரசு ஒரு நிலையான நிலைப்பாட்டை எடுத்து சரியான வகையிலே நீட் தேர்வை நடத்த வேண்டும். தேவைப்படும் போதெல்லாம் அவர்களுடைய நிர்வாகத்திற்கு ஏற்றாற்போல் தள்ளி வைத்துக் கொள்வதும் அல்லது விலக்கிக் கொள்வதுமாக இருந்தால் இந்த மாணவருடைய நிலை என்ன என்பதை உணர்ந்து பார்க்க வேண்டும். ஆகவே நடத்தினால் ஒழுங்காக நடத்துங்கள், நடத்த முடியவில்லை என்றால் இந்த நீட் தேர்வை கைவிடுங்கள். நிர்வாக கோளாறு என்றால் அந்த நிர்வாக கோளாறுக்கு காரணமாக இருந்தவர்களை முற்றிலுமாகவே பணி நீக்கம் செய்து அவர்களை தண்டனைக்குள்ளாக்குங்கள். அதை விடுத்து நடைபெற இருந்த நீட் தேர்வை ஏன் ரத்து செய்ய வேண்டும்? இதனால் ஆயிரக்கணக்கான மாணவர்களுடைய மனநிலை பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே தொடர்ந்து இந்த நீட் தேர்வை நடத்த முடிந்தால் நடத்துங்கள், நடத்தவில்லை என்றால் விட்டுவிடுங்கள். அதை விட்டு திடீரென்று நீட் தேர்வை தள்ளி வைப்பதினால் ஏற்பட்டிருக்கிற மன உளைச்சல்களை யார் போக்க முடியும்? ஆகவே இந்த நிலையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த தொடர்ந்து நீட் தேர்வை நடத்த முடிந்தால் நடத்துங்கள், இல்லை என்றால் கைவிட்டு விடுங்கள். நீட் தேர்வை நடத்துகிற போது ஏழை எளிய மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்பாக அமைகிறது என்று நினைத்தாலும் கூட அது சில நேரங்களில் தவறிவிடுகிறது எண்ணுகிற போது வேதனை அளிக்கிறது.
முதுநிலை மாணவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஆங்காங்கே சென்றவர்களெல்லாம் திரும்பி வருகிற போது அவர்கள் அந்த மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டிருப்பார்கள். ஒரு பக்கம் பண விரயம் செய்து மாநிலம் விட்டு மாநிலம் சென்றிருக்கிறார்கள் தேர்வு மையங்களை கண்டறிந்து தேர்வு எழுதுவதற்கு. திடீரென்று நீங்கள் தள்ளி வைத்தால் அதில் என்ன நியாயம் இருக்கிறது? மத்திய அரசு நிலையான ஒரு முடிவை எடுக்க வேண்டும். நல்லவர்களை போட்டு தேர்வை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.